ஹாய் வணக்கம், நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இன்னைக்கு வந்து ஸ்ரீபாபாவுக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். இன்னைக்கு மெடிசன்லாம் முடிஞ்சு போச்சு. இருடா, ஏன் ஏன் வர இரு. அதனால இன்னைக்கு வந்து நான் பாருங்கள் இப்படி தான் கொடுக்குறேன். ஈரலை வேக வச்சு இந்த மாதிரி தண்ணி போல் கரைச்சி இப்படி தான் சிரஞ்சு வழியே இப்படி தான் ஓப்பன் பண்ணி இப்படி தான் கொடுக்குறேன். இன்னுமே அவள் வாய் வழியே சாப்பிட மாட்டேங்கிறா. நம்மளாக தான் கம்பல் பண்ணி தான் இப்படியே தான் ஒரு நாளைக்கு 3-4 வேளை கொடுத்துட்ருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பப்புக்கும் வந்து மெடிசன்லாம் தீந்துருச்சு. அவனும் 1க்கு 2க்கு எல்லாமே வெளியே தான் கூட்டிகிட்டு போயிட்டு தூக்கிட்டு போயிட்டு தூக்கிட்டு வந்தால் விடணும். இந்த பாப்பாவும் அப்படி தான் கொண்டு போயிட்டுருக்கேன். பரவாயில்ல, இப்போ நல்லா முகத்தில் வீக்கம் காட்டுங்க, அந்த ஃபோனில் காட்டு. இந்த வீக்கம்லாம் நல்லா வத்திருச்சு, பரவாயில்ல. இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போய் தான் மேமுக்கிட்ட பேசியிருக்கேன், எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க. இந்த பிள்ளைக்கு மருத்துவ சிகிச்சைக்கு வந்து பண உதவி கண்டிப்பாக தேவைப்படுதுங்க. முடிஞ்சவங்க சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு 50 ரூபா 100 ரூபா கொடுத்தீங்கன்னா கூட இந்த மாதிரி நிறையா பிள்ளைகளை வந்து, ஏன்டா இருடா வர்றேன் இரு வர்றேன், நிறையா பிள்ளைகளை வந்து நம்ம காப்பாற்றலாம். நான் இப்போ இதுங்க ஆஸ்பத்திரிக்கு எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.